இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ஒரே பரபரப்பாக இருக்குது. கிராமம், நகரம், சந்து பொந்து, இந்து எடுக்கு, ஸ்கூலு, காலேஜு, எல்லா இடத்துலையும் எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கி ஆர்வத்தோடு கேட்குற ஒரு விஷயம், தினகரனுக்கு குக்கர் சின்னம் கிடைச்சதா அப்படிங்கிறது தான். கடைசி வரைக்கும் இன்றைக்கி மனு தாக்கல் பண்ணுறது கடைசி நாள், அதாவது 26/3/2019. இந்த கடைசி வரைக்கும் இந்த குக்கர் சின்னத்தை விட்டால் நம்மளை ஓவர வேக வச்சுடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் தினகரனால் வளர்க்கப்பட்ட இந்த இபிஎஸ் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் மோடிங்கிற பெரிய வித்தை கட்டுறவர், இவங்கெல்லாம் சேர்ந்து நின்று மொத்தமாக எதிர்த்து நின்றுட்டு குக்கரை கடைசி வரைக்கும் கிடைக்க விடாம பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பார்த்தாங்க. இன்னொரு விஷயம் பண்ண ஆரம்பித்தாங்க. இவருக்கு வந்து பொது சின்னமே கிடைக்கக்கூடாது, அதாவது 59 தொகுதியிலையும் தொகுதிக்கு ஒரு சின்னம் ஏதாவது ஒரு பிச்சு போட்டு வச்சிடணும், மக்கள்கிட்ட பிரபலமாகக்கூடாது, இப்படி தான் அவங்களோட எண்ணம். ஆனால் இதெல்லாம் வந்து நீதிபதிகள் வந்து பொறுக்க முடியாமல் தினகரனுக்கு 59 தொகுதிக்கும் இந்த குக்கர் சின்னத்தை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? ஏற்கனவே தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சைக்கிள் கொடுத்துருக்குங்க. அந்த சைக்கிள் வந்து பல மாநிலங்களில் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, பல மாநில சின்னமாகவும் அறிவிச்சிருக்கு. அந்த சின்னத்தை அவர் கொடுக்கும்போது இப்போ குக்கர் சின்னத்தை இவர் கொடுக்குறதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி இபிஎஸ் ஓபிஎஸும் மோடி தரப்பும், அதாவது மோடியோட கைப்பாவே சேர்ந்துக்கிட்டு தேர்தல் ஆணையமும் ஒன்றா கும்மி அடித்தாங்க. அவங்க வந்து பதிவு செய்யப்படாத கட்சி, அதனால் பொது சின்னத்தை கொடுக்க முடியாதுன்னாங்க. பொது சின்னங்கிறது குக்கர் கிடையாது, அது வந்து சுயேட்சை கொடுக்குறது தான். அதில் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத திரும்ப திரும்ப கேட்டு பார்த்தாங்க. ஆனால் எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கல, கோர்ட்டை மதிக்கவே இல்லை. அதனால் அவங்களும் பார்த்துட்டு கட்டுப்பாயிட்டு குக்கர் சின்னம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, 59 தொகுதிக்கும் அமமுகவுக்கு, அதாவது தினகரனுக்கு பொது சின்னத்தை ஒன்று கொடுங்கன்னு சொல்லி முகரையில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நீதிபதிகள். ஆக இதுவே வந்து தினகரனுக்கு வெற்றி தான், பொதுமக்களுக்கும் வந்து கொஞ்சம் உற்சாகம்தான். ஏன்னா இவ்வளோ எமர்ஜென்சி, இவ்வளோ எதிர்ப்புகள், இவ்வளோ அடக்குமுறைகள், இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பார்த்தவங்க தான் இந்த பொதுமக்கள். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு எதிர்ப்புகள் வந்துச்சோ அதை விட பல மடங்கு வந்திருக்கு இப்போ தினகரனுக்கு, பல முனைகளில் இருந்து வந்து வந்திருக்கு. ஆக இதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு சர்வசாதாரணமாக வந்து இன்றைக்கி கட்சியை நடத்துறதுல வந்து மும்முரமாக இருக்கார். இந்த பதட்டமோ இந்த ஒரு எந்த விஷயமும் வந்து அவரை தாக்குன மாதிரி தெரியவே இல்லை. இதனால தான் என்னவோ இன்றைக்கி ஒவ்வொரு கட்சியிலேருந்தும் விலகி அமமுகவில் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க சாரசாரியாக. அடுத்து எல்லா சமூகத்துலேருந்தும் இந்த மாணவர்கள், திரைப்படத்துறையினர்கள், தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் வந்து தினகரனோட பக்கம் நிற்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அடிக்க அடிக்க புடம் போட்ட தங்கமாக நிமிர்ந்து எந்திரிக்கிறது தான் இப்போ தினகரனோட கொள்கையாக இருக்குது. அதை பார்த்து தான் பொதுமக்கள் வந்து இவ்வளோ பிரச்சனை நடுவில் ரொம்ப கூலாக வந்து செயல்படுறாரு. ரொம்ப இன்றைக்கி நடந்த இறுதி விசாரணையின் போது நீதிபதிகளுக்கு வந்து ஒரு உண்மையான நிலவரம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது தினகரனால் வளர்க்கப்பட்ட இந்த இபிஎஸ் ஓபிஎஸ்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இவருக்கு குக்கர் சின்னம் கிடைக்கக்கூடாது, அதாவது முக்கியமான சின்னங்கள் எதுவுமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப குறியாக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து மோடி நிர்வாகமும் இருந்திருக்கு. அவங்களுக்கு கைப்பாவையாக தேர்தல் ஆணையமும் செயல்பட்டதை பார்த்தா அவங்க ஆச்சரியப்பட்டு தான் நீங்கள் வந்து 59 தொகுதிக்கும் தினகரனுக்கு வந்து பொதுச்சின்னம் கொடுத்தே ஆகணும்னு ஒரு அறிவிப்பு விட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது சின்னம் வந்து இப்படி ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறதையும் இப்போ பொது சின்னம் கிடைத்ததையும் பார்த்து அவங்க thinakaran கொஞ்சம் உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க. thinakaran தொண்டர்களும் வேட்பாளர்களும் வந்து இதே பெரிய வெற்றி தான், பொது சின்னம் கிடைத்ததே பெரிய வெற்றி தான், ஏன்னா தொகுதிக்கு ஒரு சின்னத்தையும் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற நிலைமையில இப்போ பொது சின்னம் கிடைச்சதுல இரட்டடிப்பு சந்தோஷம். இதெல்லாம் எதிர்பார்த்த பொதுமக்களும் இன்றைக்கி கடைசியாக மனு தாக்கல் பண்ண ammk வேட்பாளருக்கு மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தையும் வரவேற்பையும் கொடுத்தாங்க. என் வழிநடிகளும் வந்து எல்லா தொகுதியிலையும் எல்லா வேட்பாளர்களுக்கும் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க பொதுமக்கள். இதில் தெரியுது, அதாவது கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு விளம்பரம் கிடைக்காது. இந்த சின்னம் கொடுக்கறதுல வந்து பெரிய விளம்பரம் ஆகிப்போச்சு அமமுகவுக்கு பொதுமக்கள் மத்தியில். ஆக வளர்த்த கடை மார்பில் முட்டுற மாதிரி செயல்படுற இந்த இபிஎஸ் ஓபிஎஸ்ஸை மக்கள் வந்து அனுமதிக்க போகிறதும் இல்லை. அவங்கள தாங்கி பிடிக்கிற மோடி நிர்வாகத்தையும் அவங்க வந்து விரும்ப போகிறதில்லை. அடிக்க அடிக்க புடம் போட்ட தங்கமாக எழுந்திரிச்சு நிற்கிற இந்த தினகரனோட திறமையை மக்கள் வந்து யூஸ் பண்ணாமையும் விட போகிறதில்ல. அவங்களுக்கு உண்டான தினகரனுக்கு உண்டான அங்கீகாரத்தையும் மக்கள் வந்து கொடுக்கறது தயாராகிட்டாங்க. ஸ்டாலினோட எண்ணமும் பலிக்க போகிறதில்ல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ammk வந்து ஓட்டை பிரிச்சிடும், நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு அவர் நினச்சிருக்காரு. எப்பவுமே சின்ன குழந்தை மாதிரி தான் ஸ்டாலின். ஆனால் ஓட்டை பிரிக்கிற வந்து இருக்காது. அதாவது வாக்குகளை அள்ளி வீசி thinakaran முன்னாடி கொண்டு வர்றது தான் பொதுமக்கள் வந்து ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது. அதுதான் கள நிலவரமும் கூட.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.